அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த நான்கு திக்கர்களுமே சரி ஒரே அமைப்பிலேயே வரும். இது நீங்கள் மனனம் செய்கிறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி தாராளமாக இந்த திக்கரை நீங்கள் ஓதலாம். உங்களுக்கு உடனடியாக பணம் தேவை, ரொம்பவும் நான் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கேன், ரொம்பவும் கட கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லை, யார்கிட்ட போய் கேட்குறதுன்னே தெரியல, எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த திக்கரை ஓதுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு அந்த கஷ்டத்தை போக்குவான் இன்ஷா அல்லாஹ். பண கஷ்டம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வராது. இது அன்றாடம் வாழ் வழமையாகவே நீங்கள் ஆக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ் வாழ்நாள் முழுக்க பண கஷ்டம் அப்படிங்கிறது உங்க இல்லாமல் ஆயிரும். எதா எந்த ஒரு கஷ்ட நிலையில நீங்கள் இருந்தாலும் சரி அந்த கஷ்டத்திற்கு உடனடியாக அதுக்கு ஒரு தீர்வையும் அல்லாஹ் தாலா ஏற்படுத்திடுவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ரொம்ப போட்டு டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படி ரொம்ப சிரமத்தில் இருக்கிற மாதிரியான நிலைமை அல்லாஹ் தாலா ஏற்படுத்த மாட்டான். அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வந்திருந்தாலும் அதிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு சொல்யூஷனையும் ஒரு தீர்வையும் உடனடியாகவே அல்லாஹ் தாலா கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ர் நீங்கள் வளமையாக ஓதிக்கிட்டே இருக்கலாம். எத்தனை முறை வேணாலும் நீங்கள் ஓதலாம், எப்போ வேணாலும் நீங்கள் ஓதலாம். தொழுகைக்கு பின்னாடி ஓதுறதா இருந்தாலும் சரி, திடீர்னு ஒரு தேவைப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் உட்காந்து நீங்கள் ஓதினாலும் சரி, எப்போ வேணாலும் நீங்கள் ஓதலாம், எத்தனை முறை வேணாலும் ஓதலாம். தொடர்ந்து நீங்கள் ஓதிக்கிட்டே இருந்தீங்கனாலும் சரி, அப்படிப்பட்ட சூழ்நிலையே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏற்படுத்தாமலே உங்களை பாதுகாத்துட்டு வருவான் இன்ஷா அல்லாஹ். அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹு மர்ஹம்னி ஃபஅன்த ஹைருர் ராஹிமீன், அல்லாஹு மர்ஜுக்னி ஃபஅன்த ஹைருர் ராசிகீன், அல்லாஹு மக்ஃபிர்லி வ அன்த ஹைருல் ஹாஃபிரீன், அல்லாஹும்ம மன்சூர்னி ஃபஅன்த ஹைருன் நாசிரீன். இது நீங்கள் மனனம் செய்யறதுக்கு இந்த ஒரு துவா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சீக்கிரமே மனனம் ஆயிரும். இது ரொம்ப எல்லா வார்த்தைகளும் ஒவ்வொரு வார்த்தைகள் மட்டும்தான் அந்த இடத்துல மாறுதே தவிர ஓவராலாக இது ஒரே மாதிரியான துவாவாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த துவா நீங்கள் அதிக அதிகமாக நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையில இருந்தாலும் சரி அந்த பண கஷ்டத்தை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா இல்லாமலே ஆக்குவான். அதுக்கான தீர்வை வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். கடன் பிரச்சனையில் நீங்கள் இருக்கீங்க, உடனடியாக இப்போ கடனை கொடுத்தே ஆகணும், கடன்காரங்க கேட்குறாங்க, இல்லாட்டி ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த துவாவை ஓதி பாருங்க. அந்த பிரச்சனையை அல்லாஹ் தஆலா நீக்கிடுவான் இன்ஷா அல்லாஹ். எப்படிப்பட்ட பண கஷ்டமாக இருந்தாலும் அதற்கு ஒரே வழியாக இருக்கும்.
அல்லாஹ்வை நம்பி நீங்கள் ஓதி பாருங்கள். எத்தனை முறை வேணாலும் நீங்கள் ஓதலாம். குறைந்தது மூன்று முறையாச்சும் நீங்கள் ஓதுங்க. அதிகப்படியாக நீங்கள் எத்தனை முறை வேணாலும் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்க. ஆனால் அமல்கள் மட்டுமே செஞ்சுட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. தொழுகை அல்லாஹ் கட்டளையிட்டு அந்த தொழுகையும் சேர்த்து நிறைவேற்றி பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்கள் வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வைத்து ஓதி பாருங்க. கண்டிப்பாக பலன் உங்களுக்கு தெரியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.